இன்றைக்கு அந்த சபை விசுவாசிகள், ஆமென், அப்போஸ்தலர்களை கண்டுபிடித்தார்கள். அல்லேலூயா. ஊழியக்காரர்களை என்ன செய்தாங்க சொல்லுங்க? கண்டுபிடித்தார்கள். கண்மூடித்தனமா அவங்க ஊழியக்காரங்களை மேடையில ஏத்தல, கண்மூடித்தனமா அவங்க நம்பல, கண்மூடித்தனமா அவங்க ஏற்றுக்கொள்ளல. அல்லேலூயா. என்ன கூட நிறைய பேர் கேட்பாங்க, என்ன உங்க சபையில நிறைய பாஸ்டர்ஸ் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? நாங்க இந்த வசனத்தை ரொம்ப யோசிச்சு பார்க்கிறோம். அல்லேலூயா. எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு என்ன செய்ய முடியாது, மேடையில நம்ம விட்டு மைக்கை கொடுத்துட முடியாது, சபை தீட்டுப்பட்டு விடும். அல்லேலூயா. விசுவாசிகளுக்குள்ள பொல்லாத ஆவிகள், ஆமென், அலசடிப்பட்டு விடும். அதனால ஆமென், யோசித்து பொறுமை காத்து ஜெபம் பண்ணி ஒவ்வொரு காரியத்தை நம்ம எடுத்து செய்யணும். சபை என்பது ஏதோ சிறு பிள்ளைகள் கூட்டாஞ்சோறு காய்ச்சி விளையாட்டு விளையாடுகிறதல்ல. இது கர்த்தருடைய புனிதமான ஸ்தலம், இது புனிதமான ஊழியம், அவர் புனிதமான தேவன். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நாம் அப்போஸ்தலர்களை கண்டுபிடிக்கணும். இன்றைக்கு நாம் ஊழியர்களை சரியாய் வசனத்தின்படி நாம் அடையாளம் கண்டுபிடிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை, உதாரணமா எழுத்தின்படி நீங்க மார்க்கெட்டுக்கு போறீங்க, மார்க்கெட்ல போயிட்டு காய்கறி வாங்குறீங்க. இஷ்டத்துக்கு அள்ளி போட்டு நிறுத்து வாங்கிருவீங்களா? இல்ல. வெண்டைக்காய் வாங்குறீங்க, வெண்டைக்காய் என்ன செய்வீங்க? உடைப்பீங்க. அல்லேலூயா. மீன் வாங்கணும், மீனை என்ன செய்வீங்க? ஆஹா, மீன் அந்த காதை திருவணும். அல்லேலூயா. மீன் இருக்கிற காதை என்ன செய்யணும்? அப்படியே திருவி உள்ள அந்த பூவை பார்க்கணும். அது சிகப்பா இருக்கா? ஆமென். இல்ல ஒரு மாதிரி வெளுத்திருக்கா? அப்ப சாதாரண ஒரு வெண்டைக்காயை கூட உடைச்சு பார்க்கிறோம், மீனை கூட என்ன செய்கிறோம்? காதை, ஆமென், அந்த காதை நம்ம தூக்கி பார்க்கிறோம். நம்ம எந்த பொருளை வாங்கினாலும் அது எப்படி நல்லதா என்று நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம சோதிச்சு பார்க்கிறோம். அப்ப உலகத்தின்படி எழுத்தின்படி ஒவ்வொன்றையும் சோதித்து வாங்குற நாம் இந்த கடைசி காலத்துல எல்லா சபைகளையும் நம்பிவிடக் கூடாது, எல்லா ஊழியர்களையும் நம்பிவிடக் கூடாது, எல்லா அப்போஸ்தலர்களையும் என்ன செய்யக்கூடாது? நம்பிவிடக் கூடாது.